Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான பால் கொழுக்கட்டை. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சுருக்கவே மாட்டிங்க. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவை வறுத்து எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் சூடுபட்டு வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா சூடுபட்டு வந்ததுமே இதை நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி இந்த மாதிரி கொதித்து பபிள்ஸ் வரப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்ச மாவில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கிறதுனால முதல்ல கரண்டியை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பச்சை தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அழுத்தி கலந்து எடுத்துக்கோங்க. நான் நேற்று இடியாப்பம்க்கு போட்ட வீடியோவில் மீதமுள்ள மாவில் தான் நான் இதை செஞ்சேங்க. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா சின்னதாக ஒரு உருண்டை செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இது ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கலாம். ப்ரெஷர் குக்கர் மாற்றினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேஷரை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க பாசிப்பருப்பை.
இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா உருகி வரணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். 4 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். 5 பல் முந்திரியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கால் மூடி தேங்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய்யிலே நல்லா வறுபட்டு வரணும். நெய்யில் இது நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது அதே பாத்திரத்தில் நம்ம கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வடிகட்டி சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா கொதித்து வரப்போ நம்ம செஞ்சு வச்ச கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து வரப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் இது ஸ்வீட்னஸை தூக்கி கொடுக்கும். அதனால சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த முந்திரி, தேங்காய், ஏலக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ட்ரை பண்ணது இல்லைன்னா இந்த ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.